ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலிகம் ஆதாரம் சர்வ வித்யான கிரீவம் பாஸ்மகை நிகரவிருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் சனி வக்ரம் இப்போ நம்ம சனி வக்ரத்தை பற்றி பார்க்க வந்திருக்கோம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்லம் உண்டான கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் பார்த்த இடையானால் சனி வக்ரகதி அடைகிறார் இந்த சனி வக்கிரகதி அடைகிறது அப்படின்னா என்ன அப்படின்னா பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்து தன்னுடைய திறனை இழக்க செய்வது அதனால் தன்னுடைய செயல்களில் அதனுடைய செயல்கள் வந்து இழந்து போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்ரம் என்று சொல்கிறோம் தான் சொல்கிறது வக்ரகதி அடையிறதுன்றது மூலியமாக அவர்களுடைய திறமை கம்மியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ இந்த கிரகத்தின் எடுத்து பார்த்தோமே என சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் எண்ணிலிருந்து இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அதாவது ஆனி மாசம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார் வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்த இல்லையானா பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும் ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது சூரியனுக்கு கிடையாது சந்திரனுக்கு கிடையாது மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்தலையானால் இல்லையானால் வக்கரம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் வருட கிரகங்களுக்கு பார்த்த சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்பொழுது வக்கரம் ஆரம்பிக்கிறதும் அதற்கப்பறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்பொழுது வக்கர நிவர்த்தி அடையிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதியாக கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ரெண்டிலிருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி வந்து ஒரு வருஷம் வருஷத்துக்கு வந்து பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்பொழுது ஒரு ஒரு வருஷமும் அடையக்கூடிய வாய்ப்புகள் அடைகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தால் சனி வக்கரம் ஆகும்பொழுது அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சரி அதனுடைய எடுக்கும் எடுக்கும்பொழுது அதனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கொடுக்கப்படுறது அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமாக சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன் சொல்லக்கூடியது சனி பகவானோடது அதனால் வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அதில் விஜயத்தை செய்யக்கூடியவர் சரி இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்த இல்லையானால் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்பொழுது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எப்படி அப்படின்னா அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் இல்லைன்னா வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய ப பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்த இல்லையனால் சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம் சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்த இல்லையனால் ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனீஸ்வர பிரசோதயாத்து அப்படின்ற ஒரு சனி காயத்ரி மந்திரம் அதற்கு பிறகு ஓம் சனீஸ்வராய முத் சாயா புத்திராய எதீமகி தன்னோ சனி பிரசோதயாத் அப்படின்ற காயத்ரி மந்திரமும் எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு அடையக்கூடிய இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானை பொறுத்தவரும் ஒரு இடத்துல எந்த இடத்துல இருக்காரோ அவருடைய பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உண்டு அதை தவிர பார்த்துனால் சனி பகவானுக்கு மூணு பத்து என்று சொல்லக்கூடிய பார்வைகளும் இருக்கிறதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா அவர் ஆயுள் காரகன் அப்படின்றதுனாலும் உங்களுடைய கர்மத்தை அவர் காப்பார் அதாவது கர்மத்தினுடைய விஷயங்களை சொல்லக்கூடியவர் அப்படின்றதுனாலும் உங்களுடைய பூர்வ ஜென்ம முன் வினைகள் எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையறதுனால அவருடைய காலகட்டமான ஏழர் சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார் அதனால் தான் சனி வந்து அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய துலாத்தில் இருக்கிறதுனாலும் ஏன்னா உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்றது வந்து அளவுகோல்னு பேர் அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது அதனால் ரெண்டு பக்கமாக சமநிலையாக ஒரு சனி என்பதனால் சனி பகவான் உச்சம் பெறும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலையானால் துலாம் அவருடைய ஆட்சி வீடுகள்னு பார்த்து அலையானால் மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்கிறது சனி பகவானுக்கு பார்த்த திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம் அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம்னு சொல்வா சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம் பெரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு அது தவிர வந்து தோல் சம்பந்தம் இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது அதாவது தோலில் பண்ணக்கூடிய பொருட்கள் அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்யலனா இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள் தவிர வந்து இந்த உடல் வேலை செய்பவர்கள் உடல் வலிமை வேலை செய்பவர்கள் வீடு இடிக்கிறது விஷயங்கள் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் சனியின் மூலயமே வேலை மாறுதல்கள் வேலையில் ஏற்றங்கள் வந்து கீழ்தட்டு மக்களை இழுப்பது அரசியல் செல்வாக்கு பெறுவது இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும் ரெவலூஷனரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாறு சனியை பொறுத்தவர்களும் பார்த்த ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் செய்யக்கூடும் இப்போ வக்கரகதி அடையிறதுனாலும் குருவின் பார்வை சில பிரச்சனைகள் அரசாங்கத்திற்கு நிச்சயமாக வரும் இந்த இது அந்த வந்து விவசாயிகள் கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்வது மூலியமாகவும் இன்சூரன்ஸ் மூலியமாகவும் அதை தவிர வந்து ஆகாய ஊர்திகள் விமானங்கள் அதை தவிர ரயில் வண்டிகள் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு சரி இப்போ வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனியினுடைய வக்கரகதி என்ன ஆறுதுன்றதை பார்க்கலாம் இந்த சனி வக்கரம் பார்த்து அடையானால் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இந்த சனி வக்கரகதி ஆரம்பிக்கிறது பூரட்டாதி ரெண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் போயிட்டு திருப்பி வக்கர நிவர்த்தி ஆறுது அது வந்து கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி அது வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதினு நினைக்கிறேன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசியாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக பார்க்கலாம் இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன் என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்கிறேன் அதை போட்டுவிட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சந்தி அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம் அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லின்றிருப்பாள் மூணாம் பாதமாக இருக்கும் லக்ன சந்தி அதை தவிர வந்து நட்சத்திர சந்தி இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவள் வந்து ரிஷபராசிக்காராக நினச்சிண்டிருப்பாள் மிதுன ராசியில் இருப்பாள் அதே மாதிரி துளாராசி நினச்சின்னு இருப்பாள் அவள் வந்து விருச்சிக ராசியில் இருப்பாள் விசாக நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் முதல்ல உங்கள் ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லணும் அதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணித்தரேன் உங்கள் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்கரநிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு புதன் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துல சனி வர்றார் சனி வந்து ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கார் இப்போ சனி ஒன்பதாம் இடத்துல வக்கரகதி அடைகிறார் ஒன்பதாம் இடத்துல வக்கரகதி அடை அடைகிறதுனால என்ன பிரச்சனை வரும் ஏன்னா சனி வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார் ஒன்பதாம் இடத்துல போயிருக்கார் இதன் மூலியமாக என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத பார்க்கலாம் சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் உடல் நிலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதோட பார்த்த உங்களுக்கு வக்கரகதி ஆகிறதுனால முதல் ஒன்றரை மாதம் பார்த்தேன்னா மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே தெரியும் தூக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ள இருக்காது அதாவது தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுக்கும் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த அதாவது ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினேழு ஏ பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலரை மாத காலம் இந்த நாலரை மாத காலத்தில் பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ முதல்ல வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு பார்த்து இல்லையானால் கண்டிப்பாக மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் வேலை பழு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் எந்த ஒரு விஷயத்திலும் சற்று தடங்களும் நிதானமும் தேவைப்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது சரி இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேன்னா இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒன்றரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா தேவையற்ற செலவுகள் வரும் தேவையற்ற செலவுகள் வீண் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தான்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து இருக்கிறது வந்து அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது தாயின் உடல் தந்தையின் உடல்நிலை பிரச்சனையை கொடுப்பார் சேவையற்ற செலவுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அது தவிர பார்த்த இந்த வெளிநாடு வெளியூர் போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவர்களுக்குலாம் சிறு சிறு பிரச்சனையை கொடுப்பார் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்காருனா அந்த காலகட்டத்தில் வந்து நிச்சயமாகவே அவங்களுக்கு வந்து ஒரு பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு விசா வரணும்னு பார்த்துட்டு இருப்பாங்க அது கொஞ்சம் இழுத்தடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே மூணாவது ஒன்றரை மாதம் அதாவது அக்டோபர் நவம்பர் ரெண்டு மாதத்தில் பார்த்தாலே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி அதாவது ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் சனி இருந்தாலும் கோச்சார பிரகாரம் பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் போயிருக்க அது வந்து பதினொன்றாம் இடத்துல சனி வருவா மாதிரி இருக்கும் அது மாதிரி பார்க்கும்பொழுது உங்களுடைய தொழிலில் வந்து லாபங்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சோ மொத்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு ஒன்பது இருக்கிற சனி தந்தையினுடைய உடல் நலத்தில் பின்னடைவை ஏற்படுத்துவார் குடும்பத்தில் சொத்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய காலகட்டமாக இருக்காது தந்தை உங்களுடைய உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு தடவைக்கு நூறு தடவை படிச்சீங்கன்னா தான் ஒரு ஐம்பது சதவீதமாக மனசில் நிற்கும் நிச்சயமாக சில்லி மிஸ்டேக்ஸ் எல்லாம் அதிகமாக பண்ணக்கூடிய காலகட்டமாகாம தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர தொழிலில் வந்து லாபங்கள் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் லாபங்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ராசிக்கு கண்டிப்பாக தொழிலில் லாபங்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்பும் மூத்த சகோதர சகோதரிகளோட சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் குடும்பத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும் உடல் நலத்தில் ஜையா இருக்கிறது கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது பார்த்துட்டு பண்றது ரொம்பவும் நல்லது அது தவிர வெளிநாடு பார்க்குற மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே இல்லையானால் ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய அதாவது இந்த ஈரோடு பக்கத்துக்கு இருக்கக்கூடிய குருமந்தூர் அப்படின்னு ஒரு இடத்துல சனீஸ்வரனுடைய கோவில் இருக்குது அது வந்து திருநள்ளாறு சனீஸ்வரனை என்னென்ன பூஜை பண்ணுறாங்களோ அதே வழிபாடுகளை இங்கே பண்ணுறாங்க அதனால் அந்த கோவிலுக்கு போய்ட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு நிச்சயமான ஒரு நல்ல ஏற்றங்களும் மாற்றங்களும் வரும் அதை தவிர வந்து அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய கோவிலில் போய்ட்டு உங்களால் முடிஞ்ச தீபத்துக்கு நல்ல செக்கெண்ணை வாங்கி கொடுத்துட்டு வாங்கும் கீழ்த்தட்டு மக்கள் அதாவது அந்த சுத்து சுப்புவா பணியாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச இரும்பு சம்பந்தமான தோல் சம்பந்தமான விஷயங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுங்க அதாவது இரும்பு சம்பந்தமான அப்படின்னா இந்த பெருக்கிறதுக்கு உண்டான இந்த ஸ்டீலில் இருக்கக்கூடிய தொடப்பம் அந்த மாதிரியான விஷயங்கள் அது தவிர வந்து இந்த முரம் அந்த மாதிரி இந்த பாண்டு இந்த இது உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பாண்டு கடப்பாறை மண் மண்வெட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி சனிக்கிழமை அன்றைக்கி அவங்களுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு தானம் கொடுக்கறது ரொம்பவும் நல்லது காசு கொடுக்க வேண்டாம் சாப்பாடு கொடுக்க வேண்டாம் இது ரெண்டும் மட்டும் பண்ணாதீங்க அதை தவிர வந்து எண்ணெய் தானம் கொடுங்க நல்லெண்ணெய் தானம் கொடுங்க தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தானம் கொடுங்க அதாவது தோல் பேக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கிற அளவுக்கு தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் பண்ணுங்க மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமான ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சிறு சிறு தொல்லைகள் இந்த சனி பகவான் மூலியமாக இருக்கக்கூடும்